நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம தம்பி வீட்டு விசேஷத்தில் தான் இருக்கோம். பயங்கரமான சுக்கா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க, அண்ணன் சுக்கா ரெடி பண்ணிட்டு இருக்காரு பாருங்க பாருங்க. நண்பர்களே, சுக்காவை பார்த்தீங்களா? அருமையான எண்ணெய் சுக்கா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. மாஸ்டரை பார்த்தீங்களா? அண்ணே, அண்ணன் பேர் அண்ணன் ஆ நாகேஸ்வரன் சுக்கா மாஸ்டர்.
நாகேஸ்வரன். நாகேஸ்வரன்.
அண்ணே துண்டு எடுங்கண்ணே, உங்கள் துண்டு எடுங்க. உங்கள் சமையல் காட்டுங்க, இங்கிட்டு காட்டுங்க, அப்படியே காட்டுங்க. சமையல் ராஜேந்திரன், மணப்பட்டி ராஜேந்திரன். ஆ மணப்பட்டி ராஜேந்திரனா, சூப்பர்ண்ணே.
ஆ, மணப்பட்டி ராஜு.
அருமையாக வாடையே பயங்கர கம கமாட்டு வருதுண்ணே. இதுக்கு பேர் என்ன சுக்காவானே?
ஆ, என்ன
என்ன சுக்கா? இன்னும் வத்தணுமா?
ஆ மண்ணா
ஓ, நல்ல விறகு அடுப்பு நண்பர்களே, இங்கே வருங்க. விறகு அடுப்பில் அண்ணன் கிண்டு கிண்டுன்னு கிண்டுறாப்புல. வேறு லெவல் தான் சமையல். இன்னும் ட்ரை ஆகுண்ணே.
ஆ, என்ன போரா
நல்ல விறகடுப்பு சமையல், விறகடுப்பு சமையலே வேறு லெவல் தான் டேஸ்ட்டு. ஏ எடுக்கடா, வாங்கடா. ஏன்டா கத்துறீங்க? இந்த சாப்பாடு மட்டும் தான் எடுப்பேன்.
ஏய் வேணாம், எடுக்காதே.
சுட சுட சோறு.
ஊமையா இருக்கா? வீடியோ எடுக்கிறது நீ சொல்லு. சுக்கா வருவாங்க.
ம் ம் சொல்லுண்ணே.
சுக்கா வருவாள், சுக்கா வருவாள் பையன். என்ன சுக்கா?
வரவாண்ணே.
சின்ன இலை மாட்டேன், அதில் அள்ளி போட்டு அதில் தான். அண்ணே ஆஃப் பண்ணுங்க.
ம்.
எதாச்சா சுத்த விடுங்கப்பா. அண்ணே நாகேஷ் அண்ணே சமையல் வேறு லெவலு. இதுக்கு சமையல் மேஸ்திரி வந்து யாருன்னா, மேஸ்திரி வந்து அண்ணன் அண்ணன் மணப்பட்டி ராஜேந்திரன் அண்ணன் பயங்கர சமயக்காரு.
மேஸ்திரி வந்து ராஜேந்திரன்.
வேற லெவலில் சாப்பாடு அண்ணன். ஐயாயிரம் பேர், பத்தாயிரம், ஒரு லட்சம் பேர் தான் சாப்பாடு அண்ணன். சாதாரண சமையல் கிடையாது. பெரிய மாஸ்டர் மணப்பட்டி ராஜேந்திரன் தான் இந்த சு மதுரை மாவட்டத்தை சுற்று வட்டாரம்ல தமிழ்நாடு லெவலில் அண்ணன் ஃபேமஸ். உண்மையிலேயே நண்பர்களே, அண்ணே பேசுங்கண்ணே, பேசுங்கண்ணே. அண்ணே சுக்கா வந்து
சுக்கா விடுப்பா அண்ணனுக்கு. மீசை மணி அண்ணனுக்கு நல்லா சுக்கா பாருங்க, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏ அண்ணன்ட்ட வாங்க, சுடுது வாங்கி வைங்க, கொண்டாங்கண்ணே.
சும்மா
இந்த கொண்டாங்க, நான் வாங்குறேன்.
என்ன
ஆ
அண்ணே, நீங்கள் சாப்பிடுங்க. ஒன்று எடுத்து இது சாப்பிடவில்லையா?
சுக்கா நல்லா இருக்கானே, சாப்பிடுங்க.
நீ நிதிசனே, நீ தெரியலனே.
என்ன சுக்கா சும்மா சொல்லக்கூடாது, சத்தியமாக வேற லெவல் டேஸ்ட்டு.
ரேட் ரொம்ப சந்தோஷம்னு
ஆமாம், நீங்களும் பாருங்க, நீங்களும் தங்கி.
பார்த்துருவோம்.
ம் ஆமாம்,
அண்ணனோட வேண்டுகோளுக்கு நாங்கள் பார்த்துருவோம். நாங்கள் பார்த்து பார்த்து
மணப்பட்டி சமையல் தான் ஃபேஸ்புக்கில் பேப்பர்லேயே வருது.
நல்லா இருக்கு,
மணப்பட்டி சமையல் பேப்பர்லேயே வந்துருச்சு.
நல்லா இருக்குண்ணே.
நம்ம ஐடியில் வேற லெவலில் இருக்குமே
பேசுங்க.
அண்ணா.
மணப்பட்டி சமையல்னு ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு அண்ணன் நீங்களே வருவீங்க.
மணப்பட்டி சமையல் தான் இன்னைக்கு.
ஐம்பது ரூபா சேர்த்து வைக்கணும்.
மணப்பட்டி சமையல் தான் அண்ணன் சமையல் போல வருமா? ஆமா.
ம்.
ம்
மூஞ்ச காட்டி விடுவாங்க கேமரால.
அண்ணே, மல்லிகைப்பூ மாதிரி வந்து வருதுண்ணே.
மனப்பட்டி ராஜேந்திரன்
செம்ம டேஸ்ட்டு.
எஸ்பிஆர் எஸ்பிஆர் கேட்ரிங் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
எஸ்பிஆர் கேட்டு அது வேறு சொல்லுங்கண்ணே,
உண்மைண்ணே.
எஸ்பிஆர் கேட்டிங்.
சொல்லுங்க.
எஸ்பிஆர் கேட்டுருங்க நம்ம
இது வந்து சிக்கன் கிரேவி, இது வந்து செட்டிநாடு பெப்பர் சிக்கன்.
ஆமாம்,
என்னண்ணே இது? இது பெப்பர் சிக்கனா?
இது பெப்பர் சிக்கன் தானே.
இது செட்டிநாடு பெப்பர் சிக்கனு.
ரெண்டாயிரம் பேருக்கு இன்னைக்கு கருவனூரில் ரெண்டாயிரம் பேர் ஃபங்க்ஷனு.
அண்ணே. ஆமாம், ரெண்டாயிரம் பேர் ஃபங்க்ஷன் அண்ணே சமையல் கூட வருமுண்ணே, மூவாயிரம் பேர் வருமே.
இது வந்து ஊறுகாய், எங்கள் வெங்காய ஊறுகாய் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வெங்காய ஊறுகாய் வேறு லெவலில் இருக்கு. கொஞ்சம் வைங்கண்ணே, கொஞ்சம் வைங்கண்ணே.
ம், சாப்பிட்டு பாருங்க, அழகாக இருக்கும், தேனாக இருக்கும்.
உண்மையிலே செம்ம டேஸ்ட்.
ஆ, இது வந்து மணப்பட்டி மட்டன் சுக்கா.
மணப்பட்டி மட்டன் சுக்கா வேற லெவலில் இருக்கானே.
ம், என்ன சுக்கா,
நல்லா ஜூம் பண்ணுப்பா அண்ணே. போதும், நிறையா சாப்பிட்டாச்சுண்ணே.
என்ன சுக்கா சாப்பிட்டு பாருங்க எல்லாத்தையும்.
ஆஹா நண்பர்களே, வேற லெவல் தான் டேஸ்ட்டு.
ம்,
இன்னைக்கு ஒரு பொடி
செம்ம.
இன்னைக்கு ஒரு குடி.
அது எலும்பு போடமாண்ணே?
கோட்டுக்க திண்டு விட்டு அதை சொல்லு.
இது வந்து இருபத்தஞ்சு ஆட்டு குடல்.
ஆட்டு போடானே.
ஆமாம், கடலப்பருப்பு எல்லாம் போட்டு ஒரு குடல்.
ஆஹா போடுங்கண்ணே, சுடுங்கண்ணே. அப்பா
ம்,
இதுண்ணே
இது தயிர் வெங்காயம் ரசம், இது மோர், இது ரசம்.
அது ரஸ்தா, தயிர் வெங்காயம், அது மோர், இது ரசம். ரசத்தை ஒரு கிண்டுக்கிட்டேன், ரசத்தை ஒரு கிண்டுக்கிட்டியா?
ம், ஆ, ம், ரசம் மணப்பட்டி ரசம் நல்லா இருக்கும்.
ஆஹா, தேன் அமிர்தமாக இருக்குண்ணே.
ம், ம், அடி.
இதுண்ணே
இது வந்து எலும்பு குழம்பு, எலும்பு கட்டி குழம்பு.
அச்சடா, எலும்பு ஒரு ஆட்டை அடிச்சு விண்ணே. எலும்பு எடுண்ணே, எலும்பு எடுண்ணே, எலும்பு எடுண்ணே.
ஒரு எலும்பை போடுங்க, உரியிற எலும்பு.
எலும்பு அழுங்க,
அச்சடா,
உரியல நல்லா நல்ல எலும்பா உரியற எலும்பா.
அழுங்க அப்படியே.
நல்லா உரியட்ட.
அந்த இருக்கு, அந்த இருக்கு.
இந்தாங்க, ஒரு எலும்பு எடுத்து நல்லா குடிங்க.
ஆவி பறக்க பறக்க எலும்பு.
ஆ,
போடு.
ஒரு உரிய உரியல உரியல பொண்ணு உரியல.
வேக்காடு நல்லா இருக்கா?
சூப்பராக
ம்,
உரியல போடு.
சுடுதா?
வேணும்.
இல்லையாப்பா?
ரெண்டு வட்ட குழம்பு என்ன கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி மூவாயிரம் பேருக்கு சமையல் மாஸ்டர் சமைக்கிறார் மாஸ்டர்.
ஆமாண்ணே, ஆமாம். ம்,
ஏ தலைத்துல மூணு காமிச்சிருந்தாங்க மொத்தமாச்சு.
சூப்பர்ண்ணே. ஒரு உறிஞ்சு.
ம்.
ஆள
மொத்தமா
தம்பி தூக்கிட்டு வாங்க பாய். வாங்கப்பா.
சூப்பர் சமையல் அண்ணன்.
அடே எல்லாரும் வாங்க மொத்தமா.
அண்ணனே மாஸ்டர், பெரிய மாஸ்டர், கான்ட்ராக்டர் அண்ணன். தமிழ்நாடு லெவலில் அண்ணன் பெரிய ஆளுங்க, பெரிய சமயக்காரு. மணப்பட்டி ராஜேந்திரனா தெரியாதாலே கிடையாது. அது போக கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறாங்க அண்ணன். உங்கள் கேட்ரிங் பேரை சொல்லிடுங்க.
S P R catering
இல்லம் தேடி வந்து
எஸ்பிஆர் கேட்ரிங் Melur.
Melur.
அண்ணா இல்லம்
நண்பர்களே சப்போர்ட் பண்ணுங்க அண்ணனுக்கு. அண்ணன் உங்கள் நம்பர் சொல்லிடுங்க அப்படியே.
அண்ணா இல்லம் தேடி
தொண்ணூத்தெட்டு.
இருங்க இருங்க.
வந்து சமையல் இல்லம்
என்னது?
டைலாக் டைலாக்.
தேடி வந்து உங்களுக்கு அனைத்து சமையல்.
ஆ
அண்ணன் மீசை மணி அண்ணன் அவர்களை சந்தித்தது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு அதை விட சந்தோஷம்,
ரொம்ப நாள் பார்க்கணும்டே சந்திக்கணும்டே இருந்தேன். இன்னைக்கு எதிர்பாராத அவங்க ஊர்லேயே பங்கன் அமைஞ்சிருச்சு.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குண்ணே.
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேத்துக்கு சாப்பாடு அண்ணன் தலைமையிலே சமைச்சுக்கிட்டு இருக்கேன். மீசை மணியன் இருக்காங்க.
அவங்க ரெண்டாவது அண்ணன் வந்து கேட்ரிங் சர்வீஸ் வச்சுருக்காங்க. கேட்ரிங் உங்கள் இல்லம் தேடி சமைச்சு தருவாங்க. அது போக கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறாங்க. உங்கள் நம்பரை மட்டும் அப்படியே பதிவு பண்ணுங்கண்ணே.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு எழுபத்தி மூணு.
அது போது நம்பர் தெரியலனா இங்கே பாருங்க, இதுதான் கான்டாக்ட் நம்பரு.
இந்த பணியை தான் கான்டாக்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த ரெண்டு நம்பருமே அண்ணன் எப்பயுமே அவைலபிளாக தான் இருக்கு. நீங்கள் கூப்பிட்டு அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு நம்பரில் அண்ணன் மணப்பட்டி தான், மேலூர் பக்கத்தில் அருமையான ஊர். அந்த ஊரே ஃபுல்லாக சமையல் தான். அது அண்ணன் ஸ்பெஷல்.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகேவாண்ணே? ஓகே, மகிழ்ச்சிண்ணே.
வாழ்த்துக்கள்.
நம்பி வாங்க, நறுமணமா சாப்பிட்டு போங்க.
ஆமாம், நன்றி. நம்பி வாங்க, நறுமணமாக சாப்பிட்டு போங்க.
ஆ ரைட்டு.
இன்னைக்கு ஒரு பிடி.
ஓகே, பாய் நம்பல.